சார், காங்கிரஸ் கட்சியை உள்ள கொண்டதுல தவெக ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாங்க கூட்டணி சேர்ந்ததுல. ஏன் நீங்க பல அரசியல் கருத்துக்களை விஜய் சொல்லி கொடுக்குறீங்க? அவங்களோட பேச்சுவார்த்தை வாய்ப்பு.
இல்ல, முதல்ல அது பேசுனது தம்பி வந்து காங்கிரஸை சேர்த்துக்கலாமான்னு கேட்கும்போது நான் தம்பிக்கிட்டே கேட்டேன், காங்கிரஸை சேர்த்துக்கிட்டு என்ன அரசியல் பேசுறதுன்னு கேட்டேன். அவர் கவனிச்சார் அதை. இப்ப எப்படி பேசுவீங்க? கச்சத்தீவுன்னு பேசுவீங்களா? இல்ல காவிரி நதிநீர் உரிமையை பேசுவீங்களா? இல்ல மீத்தேன் ஈத்தேன் நம்ம நில வளத்தை சுரண்டதுன்னு பேசுவீங்களா? கல்வி மாநில உரிமை அதை எடுத்துக்கிட்டு போனது எப்படின்னு பேசுவீங்களா? இல்ல சரக்கு மற்றும் சேவை வரி கொண்டு வந்தது யாரு? நீட்டை திணிச்சது யாரு? NIA கொண்டு வந்தது யாரு? இல்ல நமது உரிமைகளை எல்லாம் பறிச்சு மாநில உரிமையை கேட்டு நிக்கிறோம், மாநில உரிமையெல்லாம் எடுத்துட்டு போனது யாரு? உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு தேசியனும் தன் விடுதலைக்கு போராடிச்சு, ஒரு தேச விடுதலைக்கு. அந்த விடுதலையை அழிச்சு நாசமாக்குன ஆள் யாரு? கட்சி யாரு? அதிகாரம் யாரு? அப்ப அந்த கட்சியை சேர்த்துக்கிட்டு எந்த அரசியலை பேசுறது?